ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம வீட்டு தோட்டத்து உள்ள
மைக்கு போலே தூத்துக்குடி பேசுனா அப்பா தூத்துக்குடி,
என்னது தூத்துக்குடி
அப்பா தூத்துக்குடி,
பாட்டு பாட்டு அந்த பாட்டு
தூத்துக்குடி பேசுனா தூத்துக்குடி பேசுனா.
நீ என்ன பாட்டு?
ஆ அடிக்கிறாங்க.
வாங்க போ. சீத்தாப்பழம். இது என்ன பழம்?
இது வந்து என்ன ப்ளம்ஸு, தக்காளி மாதிரி இருக்கும்.
ப்ளம்ஸ். ம்
இது வந்து நாங்கள் பயிர் பண்ணுறோம். இது வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு பழம் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுதான். இது இந்த பழத்துக்கு அவ்வளோ ஒரு சத்து ஒரு சத்து இருக்கும்.
ம்
குழந்தைங்கெல்லாம் நல்லா சாப்பிட்லாம் இந்த பழம். நாங்கள் கொல்லையில் பயிர் பண்ணுறோம்.
கொல்லையில் பயிர் பண்ணுறீங்க, பயிர் பண்ணிடாதீங்க. நெல்லிக்காய் மாதிரியே இருக்குல்ல?
ம், தக்காளி மாதிரி இருக்கும்.
இங்க பாருங்க, எங்க வீடியோ எங்க?
இதான் பொம்மை. எங்கள் கொல்லையில் சீத்தாப்பழம்லாம் இருக்குது. சீத்தாப்பழம்லாம் இருக்குது. தென்னம்பிள்ளையெல்லாம் நாங்கள் வளர்த்துருக்கோம். எல்லாமே இருக்குது. எங்கள் அப்புறம் வந்து மாதுளம்பழம் செடி இருக்குது, தென்னை மரம்லாம் இருக்குது.
மாதுளை பழம் செடி தான் வச்சுருக்கீங்க, பழமே இல்லை, காயும் இல்லை.
இல்லை பறிச்சாச்சு. இப்போ தான் நேற்று தான் நாங்கள் எல்லாத்தையும் பறித்தோம். நாட்டு பழம்.
அப்புறம் அந்த உப்பெல்லாம் எடுத்து வந்து போட்டிருக்கீங்க.
உப்பு உப்பு வந்து தென்னம்பிள்ளைக்கு வைக்கிறதுக்கு, தென்னம்பிள்ளைக்கு மருந்து, தென்னம்பிள்ளைக்கு வைக்கிறதுக்கு.
மருந்து தென்னம்பிள்ளைக்கு மருந்து வைக்க. மேல இருக்கு பாருங்க.
எங்கள் மருமக இருக்க அதே தான் தின்னு காலி பண்ணி, நான் கூட வச்சேன், நான் கூட சாப்பிடல. எங்கள் மருமக தின்னு தின்னு அது உடம்பு கொஞ்சம் சின்னதாக இருக்குங்க.
அம்மா
நாங்கெல்லாம் கொஞ்சம் இதாக இருக்கிறோங்க. மருமக தான் ரொம்ப
எவ்வளவு வச்சிருக்கேன்னு பாரு.
ரொம்ப இழைச்சு போயிட்டீங்களோ?
இழைச்சி போயிருக்கு.
நான் எவ்வளவு வச்சிருக்கேன்னு
அப்பா அப்பாவுக்கு ஒன்று குடா, அவளுக்கு ஒன்று குடுறா.
ஏம்மா இப்போ விழுந்துச்சு பாரு.
இல்லைங்க, இப்போ நம்ம ஆள் திருக்குவார்பட்டி.
மேல ஒண்ணு இருக்குமா?
சரி வாங்க தென்னங்க.
அது அணில் திங்கும், அணில் சாப்பிடும். கொல்லையில பாம்பு வளர்க்குறோம், பாம்பு சாப்பிடும், மயில் வரும்.
ம்
ஓட்டையா இருக்குடா, ஓட்டையா இருக்கு. பாத்து
ம் சொல்லுங்க,
சொல்லுங்கண்ணா.
எதுக்கு வந்துட்டு என்ன சுற்றிட்டே கிடக்கீங்களா என்ன?
பழம் பறிச்சுக்கிட்டு இருக்கோங்க, நல்லா இருக்கு.
ம்
பிள்ளைங்க தெரியாம திருடி திருடி தின்னுக்கிட்டு இருக்கான். என்னங்க
கையில வச்சுக்காதீங்க.
ஏன்
அப்பா
சீ வாயாந்தாண்ட.
தூத்துக்குடி பேச்சனா தூத்துக்குடி.
முருங்கை மரம் இருக்குது, சொல்லு. முருங்கை மரம் இருக்குது. முருங்கை மரத்தில் வந்து எப்படி இருந்தாலும் ஒரு ஐம்பது காய் பறித்தோம்.
அம்மா அம்மா எம்மா
இப்போ எல்லாருக்கும் சும்மாவே பறித்து கொடுத்தோம்.
ஆமா, முருங்கைக்காய் தானேம்மா.
ஆ நான் என்ன
யோ, நீ மரத்தை பார்த்துக்கிட்டு தான் இருப்ப. அதுக்கு வளையல் வாங்கிட்டு வந்து கூட்டினா வளையல் வாங்கிட்டு வந்து தரல நீனு. காய் மட்டும் காய்ச்சோன்னா பறிக்கணும். மருந்து வைப்போமா?
தென்னை முல்லைக்கு மருந்து வைக்க போறோம்.
சீதாப்பழமா?
இப்போ பாருங்க, ஒரு பொண்ணு சர்க்கஸ் காட்டுது
சர்க்கஸ் காட்டுது. ஐயோ ஐயோ பொம்மி, அதெல்லாம் பழம் இல்ல.
பாருங்க, தெரிக்கும் பாருங்க.
வா வா வா, திருடாத.
ஆட ஆட.
ஆஹா, பெருசு சிறுசு ரெண்டு பயங்கரமா வித்த காட்டுதியா.
ஆமா,
பாட்டெல்லாம் அப்பெல்லாம் பாடக்கூடாது தம்பி.
மரத்தை வச்சவங்க ஒருத்தவங்க,
யார் போட்டாரு?
மரத்தை வச்சவங்க ஒருத்தவங்க அவரு போயே சேர்ந்துட்டாரு. ஆனா அவர் படுத்துக்கிட்டாரு, மரம் வைக்கிறேன் மரம் வைக்கிறேன்னு. மரம் வச்சதெல்லாம் நான் தான் கஷ்டப்பட்டது.
மருந்து வைப்போமா?
மருந்து ஆ மருந்து வைக்கணும்.
வரீங்களா? வாங்க. எங்க வைக்க போறீங்க?
பார்த்துக்கிட்டே இருங்க. இந்த பொண்ணு தேங்காய் காய்க்கிறதுக்குள்ள என்ன ஒரு வழியா அனுப்பி விட்டுரும் இளநி வர்றதுக்குள்ள.
யோ, வீடியோ எடுத்தது போதும், வாயா. வந்து மருந்து வை. நாங்க தான் அப்புறம் வைக்கணுமா?
தென்னை முல்லைக்கு மருந்து வை, போ போ. நீ தான் எங்களுக்கு கூட தே என் பொண்ணுங்களுக்கு கூட தேங்காய் கொடுக்க போற போய் நீ மருந்து வை.
போட்டு உப்பு போட்டு அதில் உப்பு போட்டு வைங்க.
இதுல எல்லாத்துலயும் கொட்டணுமா?
இவ்வளோதா மண்ணு
அதில் அதில் ஃபஸ்ட்டு கொட்டுங்க. ரெண்டு ரெண்டு ஒரு பாக்கெட்டை கொட்டுங்க.
இதை உடச்சு போடணுமா?
அப்படியே போடுங்க.
உடச்சு வேண்டாம்.
கொடுப்பா.
மூணு போடுங்க.
உப்பு கீழே வந்து உப்பு கொட்டுது.
போதும்பா உப்பு.
போதுமா உப்பு?
வேணுப்பா அம்மா.
அது போட்டு
ம்
குளிக்க விடணும்.
ஏய் ஏய் போ கொஞ்சம்
கொட்டுது கொட்டுது, குளிக்க விடுங்க குளிக்க விடுங்க.
அது இது போடுங்க, மஞ்சள் தூள் மஞ்சள் தூள் கொட்டுங்க.
ஒரு வாளியை எடுத்துக்கலாம். ஏங்க ஒரு வாளியை எடுத்துக்கலாம். அதுல மண்ணை ஒரு கப்பு கொட்டிக்கலாம். அப்புறம் என்ன போடணுமா? அதுல உப்பா, உப்பு ஒரு பாக்கெட் கொட்டிக்கலாம்.
இது பாச்சக்கட்டி பாச்சக்கட்டி எல்லாம் போட்டு எடுத்தோம்னா பூச்சி
நீங்கள் அப்படியே போட்டீங்கனாலும் அது இதாகும். அது
இப்படியே பாத்தீங்களா மண்ணா
வண்டு வைக்காது. வண்டு பூ வண்டு வைக்கிறதெல்லாம் இருக்காது. நல்ல பாலை விடும், நல்ல இளநியும் நல்லா நிறையா வரும். பூவும் நல்லா தடியாக இருக்கும். மொத்தமாக
நாத்தம் அடிக்குது.
நல்லா இருக்கும்.
அது நாத்தல, அது நல்லா
இந்த மாதிரி கலக்கி
கொஞ்சமா கொட்டுங்கம்மா. ஐயோ மஞ்சத்தூளை மிச்சப்படுத்துங்க. ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு வேற வீடியோ எல்லாம். மஞ்சத்தூளை மிச்சப்படுத்துங்க, கொட்டிக்கிட்டு வீணாக்கி விட்டுறாதீங்க. அதாவது ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வித்துக்கிட்டு இருக்கு மஞ்சத்தூளை. நீங்க அசால்ட்டா கொட்டிக்கிட்டு இருக்கீங்க.
பார்த்துங்க.
ஒரு பத்து
இந்த மாதிரி இந்த மாதிரி தான் கலக்கணும்.
ஏய் நவர் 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 நவர்
மூஞ்சில மாஸ்க் போட்டு விட்டாங்க
மஞ்சள் தூள் தானே, கிருமி நாசினி தானே.
நானே ஒரு கிருமிதான்.
அது உப்பெல்லாம் எடுத்துட்டு வாங்க. இந்த உப்பு கீழே புடிதான்.
பார்த்துக்குங்க. ஒரு மரத்துக்கு கூட இந்த பொண்ணு தண்ணி வைக்காது.
நவருங்க அந்த அந்த
ஏன்னா கடைசியில் பாலை வைக்கதான். அதனால மருந்து வைக்கிறதுக்கு
எங்கள் ஊரில் தண்ணி பிரச்சனை வேறு இருக்குது.
ஆமா,
மோட்டர்லாம் கட்டி வச்சிருக்காங்க, ஆனால் யாரும் யார் வீட்டில் ஏதோ தண்ணி இழுக்கிறாங்க.
தண்ணி பிரச்சனை வரும்.
தண்ணி பிரச்சனை தான். தண்ணி தான் கிடைக்க மாட்டேங்குது.
மழை பெஞ்சாதான் மரத்துங்களுக்கு தண்ணி, குடிக்க தான் தண்ணி கிடைக்கும், மரத்துக்குமா தண்ணி கிடைக்கும்.
ம் வாங்க போய் கொட்டுவோம்.
மழை பெஞ்சாதான்.
இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் கிடைச்சா நல்லது தானே.
கௌசல்யா கௌசல்யா
சொல்லுங்க.
என்ன பண்றீங்க?
இந்தா மருந்து வைக்க போறோம்மா. நான் தான் வைக்கலாம்.
இல்லை நீ சாப்பிட்டுட்டு தூங்குவியா? வேலையெல்லாம் பாக்குற,
என்ன பண்றது?
அந்தந்த இது உள்ள வைக்கணும்.
சாப்பிட்டு சாப்பிட்டு மல்லாக்க தூங்குற ஆளு. இப்போ என்னன்னா
கூத்துக்குள்ள கூய
இப்போ என்னன்னா மருந்தெல்லாம் வைக்கிற,
நான் பூவே.
நவருப்பா, நவர் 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 தம்பி.
என்னத்துக்கு என்னத்துக்கு வைக்கிறீங்க? தென்னம்பிள்ளைக்கு இப்படிதான் மருந்து, தென்னம்பிள்ளைக்கு
ஏய் இந்த பக்கம் வா, இந்த பக்கம்
கீழே உப்பு இருக்கு மேம்.
இப்படிதான் மருந்து வைக்கணும்.
கீழே உப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
அப்பதான் பூச்சிங்க வைக்காது. ஒரு கம்பு ஒன்று எடுத்துருவாங்க, குத்தி விடுவோம்.
நவரு நவரு.
பாப்பா ஒரு கப்பு தண்ணி கொண்டா, கை கழுவ ஓடு.
ஏ அம்மாச்சி கம்பு எடுத்துருவா.
மேலே இருக்கிறியா?
அவர் நல்ல இதுல ஏற மாட்டாரா?
வாவ், நம்ம மரத்துல இது வச்சிருக்கு தெரியாதுங்க.
இப்படி கொஞ்சம் மடக்கி விட்டு நல்லா பாலை வரும். இப்படிலாம் மருந்து போட்டோம்னா தென்னம்பிள்ளைங்க நல்லா பாலை வரும், நல்லா இது பண்ணோம்.
இதெல்லாம் பிச்சு விட்றணும், இதெல்லாம் பிச்சு விடுங்க.
அதெல்லாம் பிச்சு விடணும்.
ம் பிக்க சொன்னாரு.
கத்தி கூர்மையான ஒரு கத்தி வாங்கிட்டு வந்தீங்கன்னா அதை அப்படியே வெட்டி விட்டு வைக்கலாம். தவக்கலை வேற இருக்குது அதில்.
நீ வந்து இது உள்ள பிச்சு விட்டு
பூச்செல்லாம் இருக்கும், பார்த்து கொட்டுங்க.
ஆ பார்த்து கொட்டணும்.
எப்படிமா?
நம்மளுக்கு எப்பயுமே அசிஸ்டன்ட் ரெண்டு பேர் இருப்பாங்க, அவங்க தான் அவங்க.
எங்கள் கொல்லையில் எல்லாமே போட்டிருக்கோம். ஆனால் சொல்லுவாங்க இந்த ஊரில் நிறைய மரமெல்லாம் வராதுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து பயிர் பண்ணியிருக்கோம். போட்டு இதில் இந்த மாதிரி குத்தி விடணும். குத்தி விட்டு மருந்து வைக்கணும்.
அம்மா பூச்சி இங்கிட்டு வந்துருங்க.
எங்க என்ன பூச்சி?
கருப்பு கலர்ல ஒரு பூச்சி இருந்துச்சு. அது தேலா நண்டுவாகலையா?
இல்லை
எதிரி
அந்த இங்க இருந்துச்சு இந்த மரத்துல.
இதா
அது இல்லம்மா, என் கரப்பான்பூச்சிக்கு எனக்கு தெரியாதா?
நல்லா பெருசா
ஆ பெருசெல்லாம் இல்லை, சின்னோண்டு தான்.
என்ன
சிலந்தி பூச்சிமா.
கிளம்பி அடிக்காதீங்க.
சொன்னோம்ல, இவங்க இப்படி தான் படம் காட்டுவாங்க.
படம்
ஆமா, நாங்க
காட்டுறவங்க
படம் காட்ட மாட்டாங்க, பெருசா காட்டுவாங்க, பெருசா காட்டுவாங்க.
சின்ன படமா காட்டுறோம், நீங்க பெரிய படமா காட்டுங்க. ஆமா,
என்னத்த காட்டுவாங்கன்னு கேட்டுற போறாங்க.
அதெல்லாம் கேக்குற ஆள்லாம் இருக்குமா? நீங்க வேற. தண்ணி உண்டா பாப்பா கை கழுவ?
நீனே போய் கழுவா. இல்ல இல்ல
வாயும் கையும் தான் இல்லையே, என்ன பண்ண சொல்றீங்க?
போய் பால் ஊத்துமா?
ஒரு குடம் தண்ணி ஊத்தாது, கஷ்டப்பட்டு தண்ணி ஊற்றி.
உப்பு
இந்த பொண்ணு பொங்க வைக்கிறோம் பொங்க வைக்கிறோம் ஒரேடியா பொங்க வச்சுட்டு பொங்க வைக்கிறேன்னு பா பாலை விட்டோன்னு பொங்க வைக்கிறேன்னு.
என்ன என்ன
நீங்க வைக்கலால பொங்கல், நாங்க தான் வாயால வைக்கிறோம், நீங்க கையால வைங்களாம்.
ஆஹ் எங்க கிட்டதான் நீ போட்டி போட வருவ. ஒண்ணு செய்யறதுக்கு முடியாது, வேஸ்டா இருக்கிற.
முடிஞ்சுட்டா அவ்வளவுதானா?
நல்லா இழுத்து விடு. ஒண்ணு லாய்க்கில வீட்டு வேலை பாக்குறதுக்கு லாய்க்கு இல்லை.
விட்டு விட்டுருப்பா இத.
இல்லை கொட்டிடும் கீழே அது.
இதுல ஒண்ணும்
இந்த
கொட்டுனா கொட்டிட்டு போ.
இல்லை.
அந்த தண்ணியில் இருந்துச்சுன்னா அந்த இதாகும், அதனால தான் சொல்கிறாங்க.
ஆ பிச்சு விட சொல்லிட்டார்ல இத.
கையெல்லாம் வைக்காத, தேள் இருக்கும், நண்டு
கையை வைக்காதீங்க, பிச்சு போட்டு.
அப்படியே இருக்கட்டும் விடுங்க அந்த இது.
நண்டுவாகல் இருக்கும், தேள் இருக்கும். பார்த்து மட்டையை நல்லா இது பண்ணி போங்க. அடுத்து
உப்பு தூக்குமா?
இது டப்பா.
டப்பா மூணு டப்பா, குட்டி டப்பாங்க, மூணு பிள்ளைங்க முடிச்ச இந்த ஒண்ணு இருக்கு பாரு, காலம் போன கடைசியில பறந்துச்சு பாரு.
இங்கே இவ குண்டு, அங்க இருக்குது வண்டு.
ஆமா, பெரும் வண்டு,
நான் பிடிக்கிறேம்மா, இதை பிடி.
இது சட்டி, இது பொட்டி.
சின்ன வண்டு இல்ல, பெரும்.
அலுசு
ஐயோ இது புள்ளையே இல்ல.
சொல்ல அது சொல்லக்கூடாது.
ஏ என்னமோ திங்கிறான், உப்பு எடுத்த மருந்தெல்லாம் போட்டிருக்க, பாத்துக்க.
ஐயே C C C, கசம் பிடிச்ச வேலை எந்திரா.
மருந்து கிருந்தெல்லாம் தெரியாம தின்னுக்கிட்டு ஒரு நாதாரி இருக்குது.
நான் தான் நாலாதி.
நாதாரி பெரிய நாதாரி, சின்ன நாதாரி, இதுதான் தாய் தாய் நாதாரி.
ஐயோ நீ நாதாரியாடி, எந்திரிப்பா, அது நோண்டாத.
நாலாதி.